ஏல அக்கட்டக்குவ மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யார் இருக்குன்னா, நம்ம ungalmeenavan மூக்கையூர்னு சொல்லி ஒரு அண்ணன் சொல்லுவார்ல, அந்த அண்ணனுக்கு தான் அந்த பதிவு. அந்த அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. பிஸ்னஸில் பெரிய ஒரு லாஸ் நம்ம வச்சு ஏமாற்றிட்டாங்களாம். அதை பற்றி எனக்கு வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க முடியும், நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நான் ungalmeenavan மூக்கையூர்னு சொல்லி ஒரு அண்ணன் எப்போ பார்த்தாலும் பெருமையாக வந்து மீனை பற்றியும் கடலில் இருக்கிற ஆராய்ச்சிகளை பற்றியும் கடலில் என்னென்ன நடக்குதுங்கிறத பற்றி அண்ணன் வந்து வித்தியாசமாக வீடியோ போட்டு நீங்கள் அதிக ஃபேன் பாலர்ஸ் வச்சுருக்காப்புல நம்ம ungalmeenavan mookkaiyur அண்ணன். முதல்ல வந்து அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சி அந்த மீனை பற்றி வீடியோ போட்டு சம்பாத்தியம் பண்ணிட்டு இருந்தார். யூடியூப்பில் வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி வரும்போது என்னாச்சுன்னா, அவங்களோட சொந்தக்காரங்க ஒரு நண்பர், நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு. என்ன நம்பிக்கை துரோகம்னா, இப்படி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணால் ஆளுக்கு பாதி பாதி 50-50 வந்து ஷேர் தாரேன் அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க நண்பர்களே. இவரும் அதை நம்பி வந்து பிஸ்னஸில் இறங்கியிருக்காரு. கடைசியில் பார்த்தா இது வரைக்கும் வந்து அண்ணனுக்கு ஒரு லாபம் கொடுக்கலையா, இதில் இவ்வளோ ரூபா கிடச்சுன்னு கூட சொல்ல, எப்போ பார்த்தாலும் கடன் இருக்குது, வியாபாரம் ஓடலை, பிஸ்னஸ் ஓடலை, லாஸில் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த அண்ணனுக்கு ஆஸ்பத்திரியில் கொண்டு இந்த அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாமல் சேர்த்துருந்தப்போ கூட ஒரு ரூபா கொடுத்து கூட உதவலையா. இது வந்து நம்ம அண்ணனுக்கு மிகுந்த ஒரு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்திருக்கு நண்பர்களே. இதை வந்து அண்ணன் வந்து இப்போ வீடியோ போட்டு பேசியிருக்காப்புல பரபரப்பாக வந்து பார்க்கும்போதே ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட ஒரு கருத்து, அண்ணே மூக்கையூர் அண்ணே, மீனவண்ணே, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நண்பர்கள், உங்கள் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக கடலில் போயிட்டு நீங்கள் மீன் பிடிச்சி அதை வீடியோவை போட்டாலே இன்றைக்கி 1 மில்லியன், 5 லட்சம், 6 லட்சம், 4 லட்சம் வியூஸ் போகுது, வைக்குது. யூடியூப்லேயே நல்ல வருமானங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அது போக மீன் பிடிக்க வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஏன் தேவையில்லாமல் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், இதில் 50-50 ஷேருன்னு போகிறீங்க? தனி மனுஷனாக இருந்துட்டு போக வேண்டியதானே. நானும் உங்களை மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒருத்தனை நம்பி காரு பிஸ்னஸ் பண்ணி கடைசியில் 31 லட்ச ரூபா நான் ஏமாற்றி நீங்கள் நானும் நடுத்தருவில் அனாதை மாதிரி தான் இருக்கேன். எனக்கு என்னென்னு கூட கேட்க கூட நாதி இல்லாத இதுக்கு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. இன்றைக்கி சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 மில்லியனுக்கு மேலே வச்சுருக்கீங்க. சப்ஸ்கிரைப் வந்து 10,31,000 சப்ஸ்கிரைப் வச்சுருக்கீங்க. இன்றைக்கி வந்து நல்ல நிறைய ஒரு மனசில் இடம் பிடிச்சிருக்கீங்க. சரியா? அந்த ungalmeenavan மூக்கையூர்னாலே எல்லாருக்குமே தெரிகிற அளவுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வளர்ந்துருக்கீங்க. இப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் கடலில் மீனை பிடிச்சோமா, வீடியோ போட்டோமா, சம்பாத்தியம் பண்ணி நிம்மதியாக இருந்தோமா, பிள்ளைகள் குட்டியோட இருக்க மாதிரி விட்டுட்டு அதை விட்டு தேவையில்லாமல் பிஸ்னஸ்ன்னு சொல்லி எதுக்கு 50-50 ஷேர் பேசணும், எதுக்கு நஷ்டப்பட்டு நீங்கள் இப்போ தெருவில் நிற்கணும்? சரி விடுங்க, ஏதோ நடந்து நடந்து போச்சு, கெட்ட நேரம் உங்களுக்கு எனக்கும் அப்படின்னு சொல்லணும்னு சொல்ல போனால். சரியா? இனிமேலாக கொஞ்சம் சுதாரிப்பாயிருங்க. நீங்கள் சொந்தமாக தனியாக வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், யாரை நம்பி போகாதீங்க துணைக்கு. சரிங்களா? இது தம்பியோட வேண்டுகோள், இது தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா முக்கியம் அண்ணே? சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelusocialmedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.